அன்பின் சமாதான ஊழியங்களிலிருந்து கேமராமேன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பாஸ்டர் தாமஸ் பாண்டி அவர்களை சந்திச்சு ஒரு கேள்வி அவர்கிட்ட கேட்டு அதுக்கான விளக்கத்தை அவர்கிட்ட கேட்கும்படியாய் நம்ம அவரை சந்திக்க வந்திருக்கிறோம். தாமஸ் பாண்டியா, சோத்ரையா.
சோதரையா, சோதரையா.
நல்லா இருக்கீங்களா?
கர்த்தர் ஆசீர்வதிக்க, நல்லா இருக்கையா.
இப்போ நம்ம சர்ச்சுக்கு போகிற விசுவாசிங்க தசபாகம் சர்ச்சில் கொடுக்கறது கட்டாயமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓ, தசமபாகம் சர்ச்சில் கொடுக்கறது கட்டாயமா
அப்படின்னு நான் கேட்குறேன்.
இப்போ நீ கேட்குறது எப்படி இருக்கு? பெத்த தாய் தப்பனு கஞ்சி ஊற்றுமா வேணாமா இருக்கிற மாதிரி. ஏன் பெத்த தாய் தப்பனுக்கு கஞ்சி ஊற்றணுமா ஊற்றக்கூடாதா அப்படின்னு கட்டாயம் ஊற்றணுமான்னு கேட்குற மாதிரி இருக்கு இல்லையா?
ஓ, அப்படி சொல்றீங்களா? ஊற்றக்கூடாதா?
சரி, இப்படி சும்மா சொன்னால் சரியாக வராது. வேதத்தில் ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. அருமையான தேவஜனமே, வேதத்தில் அநேக இடத்துல முழுச தசமபாகத்தை பற்றி தான் இருக்குது. ஆனாலும் தசமபாகம் கொடுத்தவங்க எப்படி ஆசீர்வதித்தாங்க என்றதுக்கு ஒரு அடையாளமாக ஒரு வசனத்தை மட்டும் வாசிச்சுட்டு நம்ம போகலாம். ஆதியாகம புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், நல்லா கேளுங்க. அடியனுக்கு தேவநீர் காண்பித்த எல்லா தயவுக்கும் எல்லா சத்தியத்திற்கும் நான் எவ்வளவு வேணும் பாத்திரன் அல்ல. நான் கோலும் கையுமாக இந்த யோர்தானை கடந்து போனேன். இப்பொழுது இவ்விரண்டு பெரும் பரிவாரங்களுக்குடைய ஆனானேன் என்று ஆண்டவர்கிட்ட யாக்கோபு என்பவன் பிரார்த்தனை பண்றதை பார்க்கிறான். அவன் என்ன சொல்றான்? ஆண்டவரே, இந்த யோர்தானை நான் கடந்து போகும்போது ஒரு கோலு கையோட, யோர்தான்னா ஒரு நதி, அந்த இஸ்ரவேலில் உள்ள ஒரு நாட்டில் ஒரு நதி. நம்ம நாட்டில் எப்படி தென்பெண்ணையாறு இருக்குது, காவேரி இருக்குது போல அந்த நாட்டில் ஒரு நதி இருக்குது. அந்த நதிக்கு பேர் தான் யோர்தான் நதி. அதெல்லாம் இயேசு கூட ஞானஸ்நானம் எடுத்த நதி. அந்த யோர்தான் நதியை நான் கடந்து போனேன். போகும்போது கையில் ஒரு குச்சியோடு தான் போனேன். ஆனால் 40 வருஷம் கழிச்சு நான் திரும்பி வாரேன், இரு பெரும் பரிவாரங்களோட வாரேன். பரிவாரம்னு என்னது? ஆனப்படை, குதிரைப்படை, கப்பல் படை, வானூர்தி படை, இப்படி பல படைகளோ வராங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த ராஜாக்கள் காலங்களை மாதிரி ஆட்டு மந்தைகள், மாட்டு மந்தைகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரியர்கள், ஒரு ஊரே இவனுக்கு சொத்து பெரிய கோடீஸ்வரனாக திரும்பி வரான். 40 வருஷத்துக்கு முன்னால அந்த யோர்தானை கடந்து போகும்போது வெறும் குச்சி ஒரு குச்சியோட போனவன் 40 வருஷம் கழிச்சு அதே இடத்துக்கு மீண்டும் சொந்த ஊருக்கு திரும்பி வாரான். இருபெரும் பறவைகளோட 2 மனைவிக, 2 வேலைக்காரங்க, ஒரு மனைவிக்கு ஒரு வேலைக்காரி, 2 மனைவிக்கு 2 வேலைக்காரி, அப்ப 4 மனைவிமார்கள் வரும். 4 பேர்த்துக்கும் பிள்ளைகள் இருக்கு. 4 பேரும் ஆசீர்வாதமா இருக்கிறாங்க. இவ்வளவு சொத்தோட வந்தேன்னு இயேசு கிட்ட சொல்றான், கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்றான். ஏன் அப்படி ஜெபம் பண்றான்னா, அந்த 40 வருஷத்துக்கு முன்னால போகும்போது தனியா வந்து ஒரு இருட்டுல வந்துருச்சு, இருட்டாகி போச்சுன்னு ஒரு இடத்துல படுக்கிறான். அந்த இடத்துல அவன் ராத்திரில ஒரு சொப்பனம் காண்றான். ஒரு ஆண்டவர் வானத்திற்கும் பூமிக்கு ஒரு ஏணி வச்சு அதுல தேவ தூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமா ஒரு காட்சியை பார்க்கறான் கனாவுல, சொப்பனத்துல. அப்ப இது தேவன் இருக்கிற இடம்னு சொல்லிட்டு அவன் தலைமாட்டுக்கு வச்சு படுத்திருந்த ஒரு கல்லை எடுத்து அங்க நட்டு, அந்த நட்டுக்கு ஒரு எண்ணெயை வார்த்து அந்த கல்லுகிட்ட ஒரு தசம பார்க்கக்கூடிய, ஆண்டவரே நான் போறேன், நான் எங்க போறேன்னு தெரியாம நான் போறேன், ஆனாலும் நான் நல்ல முறையில் பொழைச்சி நான் கூட இருந்து உணவு கொடுத்து உடை கொடுத்து சாப்பாடு கொடுத்து நான் நல்ல முறையில் திரும்பி வந்தா எல்லாத்துலயும் உனக்கு தசம பாகம் தர்றேன். ஆடு அடைச்சா ஆடு தசமபாகம், மாடு கிடைச்சா மாடு தசமபாகம், பணம் கிடைச்சா பணம் தசமபாகம், தங்கம் கிடைச்சா தங்கம் தசமபாகம் தரேன்றான். ஆகவே தேவஜனமே, ஒரு மனசுக்குள்ள நான் சாமி கும்பிட்டுட்டு போனவனுக்கு இவ்வளவு ஆசீர்வாதங்களோட ஆட்டு மந்தைகள், மாட்டு மந்தைகள், வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், பொண்ணு, வெள்ளி, தங்கம், ஏகப்பட்ட சொத்தோட அவன் திரும்பி வரான்னு பார்க்குறான். காரணம், அவன் தேவனுக்கு கொடுக்கிற நம்பிக்கை, தேவனுக்கு கொடுக்கிற தசம பாகம். அல்லேலூயா. அது புரியுதா? அப்ப யாரெல்லாம் தேவனுக்கு கொடுக்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஒண்ணு பாயிண்ட் ஒன்னா. இன்னொன்னு சொல்றேன் உங்களுக்கு. அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள்ல மோசேயும் ஆரோனும் அவங்களை சேர்ந்த கோத்திரங்களும் அதுக்காக அந்த மக்களுக்கு அறிவுரை சொன்னாங்க. ஆண்டவர் பேரால, கர்த்தருடைய நாமத்தினால அவங்களுக்கு மோச மூலியமாக கல்வி கற்றுக் கொடுத்தாங்க, அறிவை கற்றுக் கொடுத்தாங்க, எப்படி மனிதன் வாழணுன்ற ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாங்க. எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டு அவங்களுடைய உழைப்புல அவங்க கொடுக்குற தசம பாகத்துலதான் அந்த மோசேயும் ஆரோனும் வாழ்ந்தாங்க. அவங்க தான் முன்னால் நிற்கிறாங்க. யாரு? அந்த ஆரோனு, அந்த ஊழியக்காரங்க, அந்த இஸ்ரவேலுடைய ஃபாதர்மாருங்க. அவங்க தான் முன்னால போய் அந்த மக்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீடும், நிலம் இல்லாதவர்களுக்கு நிலமும், காடு இல்லாதவர்களுக்கு காடும் அவங்க தான் ஏற்பாடு பண்ணி அந்த மக்களோட சண்டை போட்டு இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கொடுக்குறாங்க, காடு இல்லாதவர்களுக்கு காடு கொடுக்குறாங்க, நிலம் இல்லாதவர்களுக்கு நிலமெல்லாம் அளந்து கொடுக்குறாங்க. ஆனா கொடுத்தாலும் அவங்க என்ன செய்யல, எங்களுக்குன்னு ஒரு நிலம் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க பகிர்ந்துக்கிறல. யாரு? கோயிலுக்கு ஊழியம் செய்யற அந்த ஆரோனும் ஆரோனோட வேலை பார்க்குற உடன் ஊழியக்காரர்களும் எங்களுக்கு எல்லாத்துக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பூரா வீடு வாசல் நிலம் புலம் கொடுத்தாங்களே ஒழிய அவங்களுக்குன்னு நிலம் பொருள் எடுத்துக்கல. அவங்களுக்கு என்னது, இந்த இயேசுவே எங்களுக்கு சொத்து என்று இருந்துக்கிட்டாங்க.
அதனால அந்த ஜனங்கள் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடைச்சிச்சு, நிலம் கிடைச்சவங்க நிலம் கிடைச்சிச்சு. அவங்க என்ன செஞ்சாங்க, உழைச்சி அந்த ஜனங்களுக்கு 10ல ஒரு 10 மூட்டை நெல் விளைஞ்சுன்னா ஒரு மூட்டை நெல்லை கொண்டாந்து கோயிலுக்கு கொடுத்தாங்க. 10 ஆடு இருந்துச்சுன்னா 10 ஆடு குட்டி போட்டு வளைஞ்சுன்னா 10 20 பெருகுச்சுன்னா அந்த 20 ஆட்டுல ஒரு குட்டியை கொண்டாந்து கோயிலில் விட்டு விட்டாங்க. அதைத்தான் இந்த ஊழியக்காரங்க பங்கு போட்டு சாப்பிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு வேற வேலை கிடையாது. இவங்களுக்கு வேலை என்ன? ஜெபிக்கிறது, எல்லாருக்கும் ஆறுதல் சொல்றது, புத்தி இல்லாதவங்களுக்கு புத்தி சொல்றது, பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லித்தரது, அவங்களுக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு நல்ல வழியை காட்டுவதான் இவங்களுடைய வேலையா இருந்தது. அவங்களுக்கு அந்த தசம பாகம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தது. அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? புரியுதா புரியலையா? இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க வீட்டு வரி கட்டுறீங்களா? கட்டுறீங்களா கட்டலையா? என்ன பேச மாட்டேங்கிறீங்க? உங்க வீடு தானே, அப்புறம் ஏன் வீட்டு வரி கட்டுறீங்க? உங்க பேர்ல தானே பட்டா இருக்கு? பட்டா இருக்கா இல்லையா? உங்க பேர் தான் பட்டா இருக்கு, உங்க பேர்ல நிலம் இருக்குது, உங்க பேர்ல தான் எல்லாமே இருக்கு. ஆனாலும் வீட்டு வரி கட்டுறீங்க, நில வரி கட்டுறீங்க. ஏன் கட்டுறீங்க? நீ கட்டுற வரியை வச்சுதான் எங்க ஊர்ல இருக்க வாத்தியாருக்கும் போலீஸுக்கும் சம்பளம் தராங்க. என் புள்ள பள்ளிக்கூடத்துல படிக்கல, ஆகவே நான்லாம் வாத்தியாருக்கு சம்பளம் தர வேண்டிய அவசியம் இல்லை, நான் அதனால வீட்டு வரி கட்ட மாட்டேன், என்ன விட்டுருவானா அரசாங்கம்? எனக்கும் போலீஸுக்கு சம்பந்தம் இல்லை, எனக்கு நீதிபதி தேவையில்லை, போலீஸ் ஸ்டேஷன் தேவையில்லை, அந்த போலீஸுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க தேவையில்லை, அதனால வரி கொடுக்க மாட்டேன்னா கொஞ்சம் விட்டுருவானா? புரியுதா? அப்ப இந்த நிலம் உன்னோடது, பட்டா உன் பேர்ல தான் இருக்குது, வீடு நீ தான் கஷ்டப்பட்டு கட்டின, ஆனாலும் அரசாங்கத்துக்கு நீ வரி கட்டுற. ஏன்னா அந்த அரசாங்கத்தை வச்சு, அந்த வரியை வச்சு தான் போலீஸுகளுக்கு, வாத்தியார்களுக்கு, அதிகாரிகளுக்கு, ஆபீசர்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு நிர்வாகம் நடத்தணும்னு சொன்னா உன் வீடாக இருந்தாலும் உன் காடா இருந்தாலும் அது அரசாங்க சொத்து. புரியுதா புரியலையா? ஏய், என்னையா நான் பேசிக்கிட்டே நீ சும்மாவே இருக்கிற? புரியுதா? அப்புறம் உன் வீடு தான் அது, உன் நிலம்தான், நீ தான் கஷ்டப்பட்டு வீடு கட்டுன, பட்டா உன் பேருக்கு தான் இருக்க, அரசாங்கத்துக்கு ஏன் வரி கட்டுற? அப்போ அது அரசாங்க சொத்து. யார் சொத்து? அரசாங்க சொத்து. உனக்கு உரிமை கொடுத்துருக்காங்க உழைக்கிறதுக்கு. அதனாலதான் உன்னுடைய உழைப்புல அந்த வருமானத்தை அரசாங்கத்துக்கு வரியா கட்டிக்கிட்டு இருக்க. அது அரசாங்கம் நடத்துறதுக்கு. சரி, இன்னொன்னு சொல்றேன், வருமான வரின்னு ஒண்ணு இருக்கு, தெரியுதா? அதை உங்களுக்கு புரியும்படி சொல்லணும்னா, இப்போ அப்ப வருமானத்துக்கு ஒரு வரி இருக்கு. நீ நியாயமான வரினா வீட்டு வரி, காட்டு வரி. அதிகமான வருமானம் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு வரி கட்டணும். இந்த வரியை வச்சுதான் இந்த அரசாங்கம் நடத்துறாங்க. அது போலதான் தேவ ஜனமே, நீ கோயிலுக்கு போறதுனால கோயில்ல அந்த பிரசங்கத்தை கேட்டு நீ என்ன பண்ணிட்ட? குடி போதையை விட்டுட்ட.
குடும்பத்தில் இருக்கிற சண்டையை விட்டுட்ட, மிந்தி ரவுடித்தனத்தை விட்டுட்ட, கோயிலுக்கு போக போக இயேசுடைய வார்த்தை இந்த பைபிளை நீ கேட்க கேட்க என்ன ஆயிட்ட? புது மனுஷனா மாறிட்ட. இப்ப மனுஷனா மாறி இப்ப ரொம்ப ஒழுக்கமா நல்ல பிள்ளையா ஊருக்குள்ள நல்ல பேரோடு இருக்கிற. அதனாலதான் நீ இயேசு கோயிலுக்கு வர. இயேசு கோயிலுக்கு எதுக்கு வந்த சொல்லியா? இயேசு கோயிலுக்கு எத்தனையோ கோயில் இருக்குல்ல, போயிருக்கலாம்ல. இப்ப நான் ஒரு காலத்துல ரவுடியா இருந்தேன், எல்லா சாமியும் தான் கும்பிட்டேன், குடிகாரனா இருந்தேன், தண்ணி அடித்தேன். அப்புறம் யாரோ வந்து இயேசு சொன்னாங்க, நான் மாட்டேன், அதெல்லாம் நாங்கள்லாம் கும்பிட மாட்டோம், அதெல்லாம் தாழ்த்தப்பட்ட சாமின்னு ஒன்று சொன்னேன். இப்போ அதெல்லாம் விட்டுட்டு இயேசுகிட்ட வந்துட்டேன். இப்போ நானும் என் குடும்பமும் நல்லா இருக்கிறேன், என்னை 4 பேர் மதிக்கிறாங்க. ஒரு காலத்துல ரவுடி, இவன் ஒரு சண்டைக்காரன், இவன் அடிக்கடி ஜெயிலுக்கு போறவன் அப்படின்னு சொன்ன அதே ஊர்ல ஒரு பாதரன்னு சொல்லி வணங்குறாங்க. நல்லவனா மாறிட்டேன். மாத்திருச்சு இந்த இயேசு. என்ன யார் மாத்தினது? இந்த இயேசு. இந்த பைபிள் வசனத்தை கேட்க கேட்க நான் மாறிட்டேன். அப்ப நான் மாறி நான் நல்லா இருக்கிறதுனால அப்ப என் சம்பாத்தியத்துல என் வருமானத்துல ஒரு பங்கு ஆண்டவர் கொடுக்கறதுல என்ன தப்பு சொல்லு? இப்ப இந்த காசை வாங்கி அவங்க என்ன செய்யறாங்க? 4 ஏழை குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. நான் இன்னொரு 4 ஊழியக்காரங்களுக்கு நான் 4 பேர்த்துக்கு போய் இயேசு பத்தி சொல்றாங்க. இன்னும் 2 பேர்த்துக்கு போய் அப்புறாணி சப்புராணிகளுக்கு பிள்ளைகளுக்கு அனாதை பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. இது கிறிஸ்தவங்க செய்யறாங்கல்ல. மருந்து மாத்திரை வாங்கி தராங்க, சொந்தமா ஹாஸ்பிட்டல் நடத்துறாங்க. இதெல்லாம் கிறிஸ்தவங்க நடத்துறாங்கல்ல. அப்ப இந்த காசெல்லாம் யாரு கொடுக்குறது? ஒன்ன மாதிரி நல்ல ஆனவங்க கொடுக்குறாங்க. ஒன்ன மாதிரி அவங்களும் நல்லா இருக்கிறவங்க இந்த காசை அங்க பயன்படுத்துறாங்க. அப்ப தேவனுடைய பிள்ளைகளுக்கு நீ கொடுக்குற தசமபாகம் கட்டாயம் கொடுத்தா உனக்கு ஆசீர்வாதம். ஏன்னா அன்னாளுடைய வரலாறை பார்க்கிறான். அன்னாள் இயேசுகிட்ட போய் கும்பிடுது, அம்மா ஆண்டவரே எனக்கு குழந்தையே இல்லை, எல்லாரும் மலடு மலடுன்னு சொல்றாங்க, ஒரு ஆண் குழந்தைய கொடுத்தா உனக்கே கொடுத்துறேன்னு அந்த அம்மா சொல்லிச்சுல. அதே மாதிரி ஆண்டவர் ஒரு ஆண் குழந்தை கொடுத்தாருல, அந்த அம்மா என்ன பண்ணுச்சு? அந்த குழந்தைய ஆண்டவருக்கு அந்த பால் மரக்கடிச்சிட்டு அந்த குழந்தைய இயேசுகிட்டே விட்டுருச்சு. அவன் தான் சாமுவேல் என்று சொல்லப்படுது இல்லையா? இப்ப நம்மள மாதிரி ஆளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? ஆண்டவரே எனக்கு குழந்தையே இல்லை, நான் தவமா தவம் இருந்து பெற்றேன், இந்த குழந்தைய நான் எப்படி கொடுப்பேன்? நான் கோயில் கூட கட்டி தாரேன், 1000 2000 போடுறேன், இல்லை 1 லட்சம் கூட உனக்கு தாரேன் சாமி, என் பிள்ளைய கேட்காதுன்னு சொல்லியிருப்போம் இல்லையா? அவன் அந்த அம்மா புரார்த்தனை பண்ணின பிறகு அப்படியே கொடுத்ததுனாலதான் மீண்டும் 5 குழந்தைகளுக்கு அது தாயாயிடுச்சு. மலடின்ற அந்த அம்மா அதே ஊருக்குள்ள யாரெல்லாம் மலடி மலடி மலடின்னு சொல்லி திட்டினாங்களோ அதே ஊருக்குள்ள மக்களை பற்ற மாராசியா மாறிடுச்சு. புரியுதா? அப்ப யாரெல்லாம் தசமபாகம் ஆண்டவருக்காக கொடுக்குறாங்களோ அவங்களே ஆண்டவர் இன்னும் ஆசீர்வதிப்பாரு. சரி, இப்ப நீ நல்லா இருக்கிறப்பா, நீ பிறக்கும்போது என்ன படத்தோட பிறந்த?
இந்த நாட்டில் யார் யா பணத்தோட பிறந்தது? இல்லை நிலத்தோட பிறந்தது யாரு? காசு. எல்லாரும் பிறக்கும்போது வெறுங்கையோட பிறந்தோம். அப்போ உனக்கு இவ்வளவு வருமானம் ஆண்டவர் கொடுத்துருக்காருல்ல, அப்போ ஒரு பங்கை நீ தர்மம் செய்யணும்ல. ஒன்னிய கிடையில 100 மடங்கான பேர் ஏழை இருக்கான்ல, செருப்பு கூட நடக்கிறது செருப்பு இல்லாமல் இருக்கிறானே, போட துணி இல்லாமல் இருக்கிறானே. இப்ப அவனுக்கெல்லாம் அவனும் கடவுள் தானே படைச்சாரு. அப்ப அவனுக்கெல்லாம் யாரு உதவி செய்யறது? உனக்கு கொடுத்ததே அடுத்தவனுக்கு ஏழைக்கு கொஞ்சம் கொடுக்கணும்னு தான். புரியுதா? புரியல? அப்படி நீ நல்லா இருந்து ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணேன்னா உனக்காக தான் ஹாஸ்பிட்டல் கட்டி வச்சிருக்கான். யாருக்காக? ரொம்ப கஞ்சத்தனம் பண்றான் பாரு. நீ ரொம்ப சிக்கம் பண்றான்னு வச்சுங்களேன், உனக்கு அதாவது வக்கீலும் போலீஸும் உட்காந்துருக்கான். ஏதாச்சும் அதுக்கு மீறி நீ ரொம்ப அநியாயம் பண்ணி அப்புறாணி சப்புராணியில கொள்ளையடிச்சு ஊழல் பண்ணி சேட்டை பண்றேன்னு வச்சுங்க, உனக்காகத்தான் ஊழல் பேசும்போது ஜெயிலு கட்டப்பட்டிருக்கு. புரியுதா? எதுக்கும் ஒரு அளவு இருக்கு தம்பி. தம்பி தங்கச்சி நல்லா புரியுதா? எதுக்கும் ஒரு அளவு இருக்கு. உனக்கு ஆண்டவர் கொடுத்ததே 4 பேர்த்துக்கு நன்மை செய்யத்தான். அதுக்காகத்தான் நீ நல்லா இருக்க. அதை நினைச்சுக்கோ முத. சரி, இன்னொன்னு சொல்றேன். உனக்கு ஒரு வேலை இருக்கு. எப்போ உனக்கு என்ன வேலை இருக்கு? நீ டீச்சரா இருக்க. உனக்கு என்ன வேலை இருக்குது? நீ ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குற. உனக்கு என்ன வேலை இருக்குது? ஏதோ ஒரு விவசாயம் பண்ற. அப்போ உங்களுக்கெல்லாம் தொழில் இருக்கு. அந்த தொழில் மூலியமா ஒரு வருமானம் வருது. வருதா? வருதா வரலையா? சரி, உங்க பாஸ்டருக்கு என்ன தொழில் இருக்கு? அவருக்கு என்ன சம்பளம் வருது? நீ சொல்லு, நீயே சொல்லுப்பா. உங்க பாஸ்டரும் பாஸ்டரும் பொண்டாட்டியும் ஏதாச்சும் ஒரு வேலை பார்க்குறாங்க, அது மூலியமா அவங்களுக்கு ஒரு சம்பளம் வருது, அந்த சம்பளத்துல அவங்க குடும்பத்தை ஓட்டுறாங்க அப்படின்னு இருக்கா? இல்லை இல்ல. அவங்க காலையில எழுந்திரிச்சு உங்களுக்காக ஜெபிக்கிறாங்க, உங்களுக்காக ஊழியம் செய்கிறாங்க, உங்களுக்காக ஓடி ஓடி நடந்துக்கிட்டு பார்க்குறாங்க. நீங்கள் ஆஸ்பத்திரியிலேருந்து வந்து இருந்தா வந்து பார்க்குறாங்க. உங்க நீ புள்ள பிறந்திருந்தா வந்து வந்து உன்னைய போய் பார்க்குறாங்க. உங்க ஊருக்குள்ள வந்து இயேசுவை பற்றி சொல்றாங்க. இதே வேலையை பார்த்துட்டு வீட்டில் போய் அவங்க மண்ணா தும்பாங்க சொல்லியா? நீ விவசாயம் பண்ற, ஒரு ஏதோ கஞ்சி குடிக்கிற, அவன் கம்பெனியில் வேலை பார்க்குறான், ஒரு சம்பளம் வருது, அவன் சாப்பிட்றான். அவன் ஒரு முதலாளியா இருக்கிறான், ஒரு வேலை வருது, சாப்பிட்றான். இவன் இன்ஜினியராக இருக்கிறான், சாப்பிட்றான். அவன் ஆடு மாடு மேய்க்கிறான், ஏதோ ஒரு பொழப்பு ஓடுது. ஊழியக்காரனுக்கு பாஸ்டருக்கு என்ன பொழப்பு இருக்கு சொல்லு? உனக்காக ஜெபிச்சுட்டு, ஊருக்காக பாடுபட்டுட்டு, ஊருக்காக உழைச்சிட்டு, எல்லாருக்காக ஜெபம் பண்ணிட்டு, எல்லாரையும் பார்த்துட்டு வீட்டில் வந்து மண்ணாயாதும்மா. அந்த பாவம் யாரை சேரும்? ஒன்றே தான் சேரும். என்ன சேரும்? இப்போ பாஸ்டருக்கு ஒரு வருமானம் இருக்குது, அவர் ஒரு மாதம் 10,000 50,000 சம்பளம் வருதுன்னா நீ அவர் கொடுக்க வேண்டியதில்லை. என்ன இல்லை, அவர் ஏற்கனவே நிறைய வருதுன்னு அப்படியே வந்தாலும் அவர் கொடுக்காட்டி போனாலும் நீ ஆண்டவருக்குன்னு கொடுக்கணும். அதுதான் இன்னும் அங்கே ஒரு ஹாஸ்டல் நடத்தப்படும், அங்கே ஒரு ஏழைகளுக்கு தான தர்மம் செய்யப்படும், அங்கே ஒரு பள்ளிக்கூடம் கட்டப்படும், அங்கே அனாதை பிள்ளைகளுக்கு 10 பேர்த்துக்கு சோறு போடப்படும். இதெல்லாம் உன்ன மாதிரி ஆளுங்க கொடுக்குறத வச்சு தான் செய்கிறாங்க. அதனால தான் ஆண்டவர் நீ ஆசீர்வதிச்சிருக்காரு. ஆகவே அருமையான தேவ ஜனமே, நீ அரசாங்க வீட்டில் இருக்கிறேன்னு நினச்சிக்கோ.
இந்த நிலம் ஒன்றும் பேர்ல பட்டா இருந்தாலும், உன் பேர்ல நிலம் இருந்தாலும், நீயே வீடு கட்டி வந்தாலும், அரசாங்கத்துக்கு நீ வரி கட்டினா இந்த நிலமும் இந்த வீடும் இந்த பூமியும் கடவுளுடைய சொத்து, அரசாங்க சொத்து. அந்த அரசாங்க சொத்தா இருக்கிறதுனாலதான் நீ அரசாங்கத்துக்கு வரி கட்ட வேண்டிய கட்டாயம் வருது. அதற்கு மீறி நீ சம்பாதிக்கும் போது வருமான வரின்னு ஒண்ணு கட்ட வேண்டியிருக்குது. அந்த வருமான வரி நீ கட்டாட்டி பண்ணி உன்னை தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோ. ஆனா மனுஷன் ஜெயிலில் போடுவான், தேவன் உனக்கு நோயை கொடுப்பார், உனக்கு ஒரு வியாதியை கொடுப்பார். ஆகவே உன் தாயின் தகப்பனை பட்னியா போட்டுட்டு நீ எத்தனை சாமி கும்பிட்டாலும் ஒன்றும் விளங்காது தம்பி, நல்லா புரிஞ்சுக்கோ. அதனால உன் தாயின் தகப்பனையும் கனம் பண்ணணும். ஆண்டவர் அதை தான் பார்க்கிறார். சாமியை நீ இயேசுவை கனம் பண்றியோ இல்லையோ, தாயை தகப்பனை கனம் பண்ணா இயேசுவை கனம் பண்ண மாதிரி. அப்ப உன்னை பெத்து வளர்த்து வளர்த்த தாய் தகப்பனுக்கு எப்படி நீ பராமரிச்சு காத்துறியோ, அதே போல உன்னை வீட்டை தேடி வந்து உனக்கு ஊழியத்தை சொல்லி உன்னை ஒரு நல்லவனா மாத்தி உனக்கு ஒரு பொழப்பு கொடுத்து உன்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கமெல்லாம் மாத்தினவங்க ஒரு குரு சமானம். இயேசு மூலியமா அவங்க குரு. அவங்களுக்கு நீ கொடுக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு இருக்குது. நீ கொடுத்து பாரு, உன்னை ஆசீர்வதிக்கிறார். நான் கொடுக்குறேன், ஆசீர்வாதமா இருக்கிறேன். அருமையான தம்பியே, நான் வரும்போது வெறுங்கையோடு தான் வந்தேன், வெறும் பைபிளோட வந்தேன். ஆனா இன்னைக்கு மெத்த வீடு கட்டி மெத்தையில செவம் பண்றேன். ஊர் விட்டு ஊர் வந்து, நாடு விட்டு நாடு வந்து, என் ஊர் சொந்த ஊர் மதுரை, அங்க இருந்தா அந்த ஊழியத்துக்கு வந்தேன். வரும்போது வெறும் பைபிளோட தான் வந்தேன், 4-5 பிள்ளைகளோட. ஆனா இங்க வந்துதான் ஊழியத்துல ஆண்டவர் என்னை வீடு கட்டினா வச்சாரு, வாசம் கட்டினாரு, சொந்த இடத்த கொடுத்தாரு. இன்னைக்கு மெத்த மேல மெத்த கட்டி செவம் பண்ற அளவுக்கு இருக்குன்னா என்னை யாரு ஆசீர்வதித்தது? என் அண்ணன் தம்பி கொடுக்கல, என் ஜாதி ஜனம் கொடுக்கல, யாரு கொடுத்தது? ஏசப்பா கொடுத்தார். அப்ப இந்த ஏசப்பாவை என்னை கொண்டு வந்த அந்த மனுஷருக்கார் ஆரம்பத்துல சுவிசேஷம் சொல்லி என்னை இயேசுக்குள்ள கொண்டாந்து பாருங்க, அவருக்கு இன்னைக்கு நான் காணிக்க அனுப்புறேன். புரியுதா? என்னால முடிஞ்சது, எனக்குன்னு ஒரு வருமானம் வரும்போது ஒரு நல்ல நாள் திங்க நாள் அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு காணிக்கை அனுப்புறேன். அவங்க ஆசீர்வாதமா, அவங்க ஆசீர்வாதத்தினால நான் ஆசீர்வாதமா இருக்கேன். அப்ப என்னை ஆசீர்வதித்த தேவன், நீ தசமபாகம் காணிக்கை ஒழுங்கா கொடுத்து பாரு, உன் வாழ்க்கையில வெற்றி மேல் வெற்றி வரும். நிச்சயம் ஆண்டவர் நீ ஆசீர்வதிப்பார். இந்த பைபிள்ல நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு? 1 கொரிந்தியர்ல 9ஆம் அதிகாரம் 6வது, சிறுக விதைத்தவன் சிறுக அறுப்பான், சிறுக விதைத்தவன் சிறுக அறுப்பான்னு சொன்னது. எண்ணாகமத்துல 18ஆம் அதிகாரம் 31வது வசனத்துல, நீங்க கொடுக்கிற தசமபாகம் காணிக்க அவன் ஊழியக்காரனுக்கு செய்யற வேலை செய்யற சம்பளம், சம்பளம்னே சொல்லப்பட்டிருக்கு.
யாருக்கு? ஊழியக்காரன் கொடுக்குற தசமபாகம் காணிக்கையும் சம்பளம். ஏன்னா அவன் வேற வேலையே பார்க்கல. என்ன வேலை பார்க்கல? அவன் போய் உழுகலை, வேற சம்பளம் பார்க்கல, வேற ஒருத்தனுக்கு கூலிக்கு போகலை. அதனால வேற அவனுக்கு சம்பளமே கிடையாது. உன்னை மேய்க்கிறது தான் சம்பளம். ஆடு மாடுகளை மேய்ச்சதை போல இந்த மக்களை மேய்க்கிறது தான் அவனு வேலை. அப்ப ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கு எதுல பொழப்பு இருக்கு? ஆட்டு மாடுலாம் பொழப்பு இருக்கு. ஆடுகளை மேய்ச்சா என்ன வருது? அந்த ஆடுகள் குட்டி போடுது, அந்த சாணி என்ன செய்யுது? ஒரு உரமாகுது, அதுல ஒரு காசு வருது, குட்டிகள் வந்து பெருசாகுது, அதில் கிடா குட்டி வத்தா நிலம் மூலம் வருது. அப்போ ஆடு மேய்க்கிறவனுக்கு ஆட்டிலேயே பொழப்பும் நன்மை கிடைக்குது. மாடு மேய்க்கிறவனுக்கு மாடு நாலு குட்டி போடுது, அது பால் கறக்குது, பால் காசு ஆகுது, குட்டி பெருசாகுது, கண்டுகள் வித்தா காசு ஆகுது, அது நிலம் மூலமாகுது. அது மாடு மேய்க்கிறவனுக்கு மாட்டுல காசு வருது, ஆடு மேய்க்கிறவனுக்கு ஆட்டுல பொழப்பு இருக்குது. ஆனா ஊழியக்காரனுக்கு ஊழியத்துல தான் பொழப்பு இருக்கணும். அப்ப இது நீ தான் கொடுக்கணும், விசுவாசி தான் தசமபாகம் கொடுக்கணும். நீ கொடுத்தீன்னா உனக்கு ஆசீர்வாதம், கொடுக்கலைன்னா உனக்கு அது சாபத்து. யாரும் உன்னை கட்டாயப்படுத்த போறதில்லை, கட்டாயப்படுத்துறது இல்லை. ஆனா கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்காரு? நீ முன்னால் இருந்ததுக்கு இப்ப இருக்கிறதுக்கு எப்படி இருக்கிற, ஆரம்பத்துல எப்படி விசுவாசியா இருந்து இப்ப எப்படி இருக்கிற என்று அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். விவசாயி சொல்லுவாங்க, ஏ அள்ளி போடுறா, ஒரு தூடு கூட விளைஞ்சிச்சுன்னா சரியா போகணும்னுவாங்க. அந்த மாதிரி உன் வாழ்க்கையில நீ காணிக்க ஒரு தசமமா கொடுக்கறதுனால உனக்கு ஒரு ஆசீர்வாதம் கூடுமே ஒழிய குறையாது. ஆகவே அருமையான தேவஜனமே, நீ ரட்சிக்கப்பட்டு நீ இந்த இயேசு கோயிலுக்கு ஏன் வார? எனக்கு ஆண்டவர் நல்லது செஞ்சார் என்ற எண்ணத்தோடு வாரேன். எனக்கு எல்லா வகையிலும் ஆண்டவர் எனக்கு நல்லவராக இருக்கான்னு வாரேன். அதனால அந்த ஆண்டவருக்கு நீ நல்லவராக நடக்கும்போது இன்னும் உன் பேரன் பேத்தி உன் பிள்ளைங்க எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிப்பார்ல. அந்த ஆசீர்வாதம் வேணும்னா தசமம்பாக செய்ய, ஆசீர்வாதம் வேணாம்னா எப்படியோ போ. சரியா? கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார். ஜெபம் பண்ணுமா? சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே, சோத்திர ஆண்டவரே. ஆண்டவரே, வேலை செய்கிறவன் கூலிக்கு பாத்தக்காரனா இருக்கான்ப்பா. அதுபோல ஊழியம் செய்கிறவன் ஊழியத்துல பொழப்பு இருக்கணும் ஆண்டவரே. ஆடு மேய்க்கிறவன் ஆட்டுல பொழப்பு இருக்கு ஐயா. அந்த வசனத்தை வாசம், வெறும் கையோடு இந்த யோர்தான் கடந்து போனவனுக்கு இருவரும் பரிவாரம் கொடுத்து நீ ஆசீர்வதித்த தேவன். அவனே உழைச்சிருந்தாலும் அவனே வேலை பார்த்திருந்தாலும் அவ்வளவு சொத்துக்கு நீ அதிபதியாக மாற்றி நீர் ஆண்டவரே. நீர் வாக்கு கொடுத்த மாறாத தேவன் ஐயா. அந்த வாக்கு பிரகாரம் அவனை ஆசீர்வதித்தது போல இந்த இஸ்ரவேல் ஜனங்களை, இந்த கிறிஸ்தவர்களை நீ ஆசீர்வதிக்க வேண்டுமா செபிக்கிறோம். யாரெல்லாம் தசமமாக கொடுக்கிறார்களோ, யாரெல்லாம் காணிக்க கொடுக்கிறார்களோ, யாரெல்லாம் ஆண்டவருக்காக என்று செய்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதிங்க. அவங்க குடும்பங்களை ஆசீர்வதிங்க, அவங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, அவங்க செய்கிற தொழிலை ஆசீர்வதிங்க. இன்னும் அதிகம் அதிகமாய் கொடுத்து அநேக சிறுவர் இல்லம் நடத்த, அநேக பள்ளிக்கூடங்கள் நடத்த, அநேக அனாதை பிள்ளைகளை பாதுகாக்க, இன்னும் அநேக இயேசுவை அறியாத ஊழியங்களை செய்ய ஆண்டவரே இந்த பொருளெல்லாம் பயன்படுத்தும்படியாய் தசமபாகம் கொடுத்த கரங்களை ஆசீர்வதிங்க. தசமபாகம் கொடுத்த குடும்பங்களை ஆசீர்வதிங்க. தசமபாகம் கொடுத்த குடும்பங்களை இன்னும் ஒன்று பத்து நூறாக பெருக செய்யுங்க. இன்னும் அதிகம் அதிகமாய் தசமபாகம் கொடுக்க எல்லாரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமா செபிக்கிறோம். அந்த தசம பாகத்தை வாங்கி தேவையில்லாத சொத்து சுகம் சேர்க்காதபடிக்கு அந்த ஊழியக்காரங்க அந்த தசம பாகத்தை ஊழியத்திற்குனே செலவு செய்யும்படியாய் அவங்களுக்கு ஞானமும் கிருபையும் புத்தியும் தாருங்க, ஆசீர்வதிங்க. இந்த ஜெபத்தை கேட்டதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.
ஸ்தோத்திரம் ஐயா.
ஸ்தோத்திரம்,
நம்ம கேட்ட கேள்விக்கு நல்ல ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. கடவுள் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.